டாபிக் இந்த ஆவிகள் பேய்கள் பற்றி நிறைய நீங்கள் ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய சுடுகாடுகள்லேயே இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆவிகள் வந்து எலும்பு கூடாதான் அலையுமா, இல்லை ஆவிகளுக்கு எதுவும் உருவம்?
மைசூர் அந்த சைடெலாம் போகிறோம்னு வச்சுக்கிறோங்க. அந்த மைசூர் போகிற வழியிலேயே ஒரு சுடுகாடு இருக்குது. பெங்களூர் மைசூர் போகிற வழியில் ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த சுடுகாட்டில் கொண்டு போய் பெறவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி இப்படி பல பல அற்புதங்கள் அங்கே நடப்பது நாள் வரலாம். ஆனால் இந்த மகாசிவராத்திரிக்கு இருபத்தஞ்சாந்தேதி நைட்டு இந்த ஜீவசமாதி அந்த இது பண்ணுவேன். கழுத்து வரையும் மண் வச்சுட்டு இருப்பேன். மறுநாள் ரொம்ப பணம் குவியலாக குமிச்சு வச்சுட்டு பண ஆசையோடையோ இறந்து போகிறானோ, பொண்ணுக்கு ஆசைப்பட்டு பொண்ணை கொண்டாந்து ஒரு ரூமில் அடைச்சி வச்சு சித்திரவதை எலும்பு கூடி இதெல்லாம் அப்பால் பட்டு ஒரு ஆத்மாக்களை நம்ம உணர முடியும், கேட்க முடியும்.
இப்போ பண்ணி
அதுதான் ஆத் நம்ம விடுற நம்ம விடுற வா சுவாசிக்கிறோமே அதுக்குள்ளே கூட ஆத்மா போய் வரும். ஹரஹர மகாதேவ். அம்மா இப்போ வரப்போகிற இந்த இருபத்தாறாம் தேதி மகாசிவராத்திரி வருது இல்லையா, அது பாருங்கள் ஆச்சரியத்தை. புதன் வியாழன் வெள்ளி இது வந்து ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு சொன்னேன். அது தானாக தன்னை போலயே ரெண்டு கண்ணு உள்ள நாளில் வருது. அந்த நாளில் இந்த அம்மா உங்களை எல்லாரையுமே அங்கே வ அழைக்கிற. இப்போ பாருங்கள், லைவில் கூட பாருங்கள், எத்தனை பேர் பிரச்சனை பிரச்சனை கணவன் இழந்தவங்க அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சும் இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து யாகத்தில் வச்சு பூஜை பண்ணக்கூடிய உத்திராட்சையும் உங்களுக்கு பணம் க வற்றாத செல்வம் கிடைக்கிற மாதிரி பணமும் தீர்த்தமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுறதுல உங்களுக்காகவே மகாலட்சுமி ஹோமம், உத்திர ஹோமம், தர்த்தினியம் விலகக்கூடிய சண்டி ஹோமம், இப்படி பல ஹோமங்கள் பண்ணுறோம். ஆத்ம சாந்தி பூஜையும் திலக ஹோமம் அதுவும் சேர்ந்து பண்ணுறோம். அதில் உங்கள் ஆத்மாக்களுக்குரியவங்களும் முன்னோர்களுக்கும் உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்காகவும் இந்த அம்மா வந்து ஜீவசமாதி கழுத்து வரையும் இது பண்ணிவிட்டு பிரார்த்தனை வச்சுருக்கேன். நைட்டு வந்து அபிஷேகம் இது இருக்குது. இதில் கலந்துக்கிட்ட வர்ற எல்லா மக்களுக்கும் அடுத்த வருஷத்துக்குள்ளே மிக சிறந்த அற்புதம் நடக்கும். இது நான் வாக்குறுதி தரேன். ராமேஸ்வரம் வில்வண்டி தீர்த்தத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுங்க. அதாவது ராமேஸ்வரம் வரும்போது தர்கா ஸ்டாப்புன்னு சொல்லணும், தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம், அவ்வளோதான். அங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அங்கே வந் எல்லாருமே வந்துடுங்க. உங் அதாவது புதன்கிழமை இருபத்தாறாம் தேதி இந்த மாதம் ரொம்ப ரொம்ப மகாசிவராத்திரி அற்புதமாக நடக்குது. நீங்கள் எல்லோரும் வருவீங்கன்னு அம்மா காத்துட்ருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களும் உங்களுடைய குறையும் போக்குறது தான் என்னுடைய லட்சியமே. ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு. வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் இந்த ஆவிகள் பேய்கள் பத்தி நிறைய நீங்க ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனா நிறைய சுடுகாடுகள்லேயே இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்ப இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆவிகள் வந்து எலும்பு கூடாதான் அலையுமா, இல்ல ஆவிகளுக்கு எதுவும் உருவம் இருக்கா?
உங்களுக்கு யார் சொன்னது எலும்பு கூட இருப்பாங்க?
நிறைய பொதுமக்கள் அப்படிதானே ஃபீல் பண்றாங்க. எரிஞ்சிட்டா எலும்பு தான் மிச்சம், சதெல்லாம் போயிரும், ஆன்மா போயிருது, எலும்பு கூடு தான் இருக்கும். ஸோ ஆவியா இருந்ததுன்னா எலும்பு கூடோட வரும், இல்ல கால் இருக்காது, கால்கள் இருக்காது ஆவிகளுக்குன்னு இப்படி நிறைய போயிட்டு இருக்குமா? அதனால இந்த கேள்வி.
இப்போ வந்து இதுக்கு போகிறோம்னு வச்சுக்கிறோங்க, மைசூர் அந்த சைடெலாம் போகிறோம்னு வச்சுக்கிறோங்க. அந்த மைசூர் போகிற வழியிலேயே ஒரு சுடுகாடு இருக்குது. பெங்களூர் மைசூர் போகிற வழியில் ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த சுடுகாட்டில் கொண்டு போய் புதைக்கும் போது அதை தோண்டி அள்ளி வீசிட்டு இன்னொருத்தவங்கள புதைப்பாங்க. அதில் வந்து மண்டை ஓடு, கால் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். இன்னும் ஒன்று, இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த பதையம் பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி எடுத்தால் தான் முழு உருவமும் அந்த எலும்பு கூடு கையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது அக்கக்கா அக்கக்கா கூடு வந்து கலண்டுரும், எல்லாமே கலண்டுரும். அதனால அந்த இது இல்லை. ரெண்டாவது, கூண்டு கூடுக்குள்ளே வந்து, அதாவது எலும்பு கூடுக்குள்ளே ஆன்மாக்கள் இருக்கவே இருக்காது. அது வந்து சுத்த பொய். அது சொல்கிறது. இறந்ததுக்கு அப்புறம் இந்த சதைக்கு உள்ளே வந்து, அதாவது ஜீவசமாதி ஆகுறாங்க அப்படின்னா அந்த ஆத்மாக்கள் வந்து உள்ளே ஊடுருவ விரும்பும். ஆனால் அதில் வந்து எப்படிப்பட்ட உடம்பாக இருந்தாலும் உள்ளே வந்து அது மக்கி போய் புழுவே வைக்கலைனாலும் அதை இப்போ ஐஸ்குள்ளே போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படியே சூம்பி ரத்தங்கத்தெல்லாம் அப்படியே இது இது பண்ணி உறிஞ்சி அந்த ச ஐஸ் தன்மையே அப்படியே சப்பி போய் அப்படியே அதோடைய உருவம் தோலுலாம் இருக்கும், அப்படியே உருவம் இருக்கும். ஆனால் அது வந்து ஒன்றுமே இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட உருவத்துக்குள்ளே கூட ஊடுருவ முடியாது. ஏன்னா ஆன்மாக்களுக்கு வந்து நம்ம விடுற மூச்சு இருக்கு இல்லையா, ஆத்மா, இந்த ஆயில் அந்த வெளியே போயிட்டு திரும்பி இப்போ நான் தவநிலையில் மேற்கொள்கிறோம். ஒவ்வொரு மனிதன் தவநிலைகள்னா திரும்பி தன்னை தானே பார்க்க முடியும். தா உடலுக்குள்ளே தான் வரும்போது ஒரு ஒரு நடுக்கத்தை தரும். அது வந்து நம்ம ஆயுள் காலம் வரையும் அந்த தெர பாதைகளும் திறவாசன்னு சொல்லக்கூடிய கதவுகளை திறந்து வைத்திருக்கும். அந்த ஆன்மா திரும்பி வர்றதுக்கு, அந்த ஆன்மா திரும்பி வரக்கூடிய ஆற்றல் இறந்து போனோம்னு ஒரு முடிவு ஆனதுக்கப்புறம், அதாவது ஒரு மூணு நாள் போடுவாங்க. மொதல் நாள், இப்போ ரெண்டு நாள் தான் இங்கே வைக்கிறாங்க இறந்து போனால். அப்போ உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஆன்மா உள்ளே வர்றதுக்கு குடும்பமான வரையும் நோய் நோயினால் இறப்பாங்க, அடிபட்டு இறப்பாங்க. அப்போது ஒரு முட்டை கூட வந்து உடைக்க முட்டையோடு இருக்கக்கூடிய கருவை உடைச்சதுக்கு சமமாக ஆனதுக்கப்புறம் அந்த உடலுக்குள்ளே வந்து அந்த ஆத்மா வந்து உள்ளே போக முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த எலும்பு கூடு நிறைய அள்ளி அள்ளி போடுவாங்க. நான் வந்து எடுத்துகிட்டு வருவேன், கோலாட்டம் விளாடுவேன். நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, சின்ன வயசில் முழுக்க முழுக்க நான் சுடுகாட்டில் தான் இருந்தேன். அது மாதிரி எலும்பை சாப்பிட்றோம், எலும்பை இது பண்ணுறோம், இந்த எலும்புக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கோர்த்து போட்டிருக்கோம் அப்படிலாம் இது பண்ணும்போது நமக்கு ஒரு விதமான நல்ல ஆன்மாக்களுடைய எலும்பை எடுத்துகிட்டு வந்து கோர்த்து போட்டாலோ, நல்ல எலும்புகளை வந்து மண்டை ஓடுகளை பயன்படுத்தினாலோ நமக்கு ஒரு விதமான குட் வைப்ரேஷன் கிடைக்கும். அதே தீய ஆத்மா அப்படிங்கக்கூடிய ஒரு இது, அவர் ஒரு நல்லவனாக இல்லை கெட்டவனாக இருந்துட்டு ஒரு கொடூரமாக பண குவியலாக குமிச்சு வச்சுட்டு பண ஆசையோடையோ இறந்து போகிறானோ, பொண்ணுக்கு ஆசைப்பட்டு பொண்ணை கொண்டாந்து ஒரு ரூமில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி பொண்ணு ஆசையிலேயே இறந்து போகிறானோ, இந்த மாதிரி எலும்புகளை அவங்க அனுபவிச்சாலோ போட்டாலோ அவங்கள மாத்திரம் கஷ்டப்படுத்தாது, அவங்க குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எலும்பு மேலே வந்து ஆத்மாக்கள் வரவே வராது. எலும்பு வந்து அது ஒன்றுமே இருக்காது. ஆனால் சக்தியை பொ புறப்பட்டு, அதாவது சக்தி என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல மாறுபடும். ஆனால் ஆத்மாவாக வந்து உங்களை இது பண்ணாது. ஆத்மாவாக எப்படின்னா, நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ யாரை வெறுக்கிறீங்களோ அவங்க உரு உருமாறாட்டி உங்கள் உதா உதாரணத்துக்கு இப்போ அம்மா ஜெயலலிதா அம்மாவே இறந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஜெயலலிதா அம்மாவுடைய ஆத்மாக்கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்ட்டு இருந்துட்டு அதை விட்டுருவீங்க. உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க இறந்துருப்பாங்கன்னா அவங்க ஜெயலலிதா அம்மா ஆத்மா மாதிரி உருமாறாடி வருவாங்க. ஆக உருமாறாட்டக்கூடிய தன்மை ஆத்மாக்களுக்கு உண்டு வலிசு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருமாறி வருவாங்க அப்படிங்கிறதான் உண்மை வலிசு. எலும்பு எக்கார்ந்து கொண்டு உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா நான் படிக்கிற காலத்தில் ஸ்கூலில் வந்து எலும்பு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எலியை பிடிச்சிட்டு வந்து அதை நடுவில் நறுக்கி உயிரோட ரெண்டு கையும் காலையும் அந்த அறிவியல்னு சொல்லிட்டு நறுக்கிட்டு அது இதய இதையெல்லாம் செக் பண்ணிவிட்டு அது இருந்த இடத்துலையே அப்படியே தச்சு அதை வந்து ஓட விடுவாங்க, அதை கொல்லாமல். இது வந்து அறிவியல் ரீதியாகவே சொல்லுவாங்க. அங்கே கண்டிப்பாக எலும்பு கூடுதெல்லாம் இருக்கும். மனிதன் எலும்பு ஒரிஜினலாக இருக்கும், பிளாஸ்டிக்லாம் இல்லை. நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அதே மாதிரி உயிர் காட்சிகள்னு சொல்லக்கூடிய இடத்துகளில் அநேக எலும்புகள் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள்லாம் இறந்து போய் மூணு மாத குழந்த, நாலு மாத குழந்த, ஆறு மாத குழந்தைகள்லாம் அந்த பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க. இது மண்டகத்தில் வந்து உயிர்கா உயிர்காலயம்னு சொல்லிட்டு இடத்துல இருக்குது.
இதுலெல்லாம் ஆன்மா இருக்கா? அப்படியே ஒரு ஒரு விதமான ஒரு லிக்விடு, அதாவது நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் ஊற்றுவோம்ல, அது மாதிரி அது அது ஒரு லிக்விடை ஊற்றி உள்ளே வச்சுருப்பாங்க. அது கெடவே கெடாது. இதெல்லாம் ஆன்மா இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இதுக்குள்ளெல்லாம் ஆன்மா இருக்காது. அதே இடத்துல நீங்கள் நைட்டு இருந்துட்டு ரூம்பை பூட்டிட்டு போயிட்டாங்கன்னா ஆள் நடமாட்டம் இருக்கும், பேசுகிறது கேட்கும், கூப்பிட்றது கேட்கும். இது இவங்க இவங்க இத்தனை உடல், இத்தனை எலும்பு கூடு, இதெல்லாம் அப்பால் பட்டு ஒரு ஆத்மாக்களை நம்ம உணர முடியும், கேட்க முடியும். அதுதான் ஆத் நம்ம விடுற நம்ம விடுற வா சுவாசிக்கிறோமே அதுக்குள்ளே கூட ஆத்மா போய் வரும். ஆனால் நம்ம நடத்துகிற செயல்களை பொறுத்தே நம்ம ஒன்று ஒன்று நிர்ணயிக்கப்படும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், தம்பி இவங்கெல்லாம் இருப்பாங்களா, இறந்துருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன நிலையில் இறந்தாங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, உங்களுக்கு அவங்க என்ன செய்ய விரும்புகிறாங்கங்கிறது முதற்கொண்டு இந்த தாயால் சொல்கிறதுக்கு இறைவன் பாக்கியம் கொடுத்துருக்கான். அதே சமயத்தில் மகாசிவராத்திரி வச்சுருக்கேன். எல்லா மக்களும் வரணும், நல்லா கேட்டுக்கிறங்க. நேராக வந்து மதுரையிலேருந்து பஸ்ஸில் வரலாம், ட்ரெயினில் வரலாம், எங்கே வேணாலும் வரலாம். அங்கே நேராக ராமேஸ்வரம் வரும்போது தங்கச்சி மடம், வில்வண்டி தீர்த்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். தர்கா ஸ்டாப்பு, அவ்வளோதான். வில்வண்டி தீர்த்தத்துக்குள்ளே வந்தாலே நம்ம உங்கள் ஆசிரமம், நம்ம ஆசிரமில் உங்கள் ஆசிரமம் தாய் அன்புடன் அழைக்கின்றேன்னு சொல்லிட்டு போர்டு இருக்கும். உங்கள் தாய் வீட்டுக்கு நீங்கள் எப்போதுனாலும் வரலாம். ஆனால் இந்த மகாசிவராத்திரிக்கு இருபத்தஞ்சாந்தேதி நைட்டு இந்த ஜீவசமாதி அந்த இது பண்ணுவேன், கழுத்து வரையும் மண் வச்சுட்டு இருப்பேன். மறுநாள் ரொம்ப விசேஷமாக இறைவனுக்கு அபிஷேகங்கள் நீங்கள் கலந்துக்கிறலாம். அபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கிறலாம். யாகத்தில் கலந்துக்கிறவங்க உத்திர யாகம் இருக்குது, லக்ஷ்மி யோகம் இருக்குது, சண்டி ஹோமம் இருக்குது, பல ஹோமங்கள் இருக்குது. அதே மாதிரி பித்திரு ஹோமம் இருக்குது. நீங்கள் கலந்துக்கிறவங்களும் கலந்துக்கிறலாம், முன்பதிவு பண்ணிக்கிறலாம். மாதிரி இறைவனை தொட்டு அபிஷேகம் பண்ணக்கூடியவங்களும் முன்பதிவு பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிறாங்களாம். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப தீர்த்தம், ரூபா, அதே மாதிரி உத் உத்ராட்சை எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு லக்கு இருக்கிறவங்களுக்கு துணிகளும் வழங்கப்படும். இது வந்து பூஜைக்குள் உள்ளது, உங்களுக்கு வழங்கப்படும். நான் யார் வர்றீங்க முன்ன பின்ன புக் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வழங்கப்படும். இது எல்லாருக்குமா கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் பின்னாடி வருவீங்க, புக் பண்ணாமல் வருவீங்க, கிடைக்குமானுங்கிறது தெரியல. எத்தனை பேருக்கு கிடைக்குதோ அது அவங்கவுங்களுக்கு நல்லதுதான். அப்படி இல்லைனாலும் வந்தவங்க இறைவன்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்குங்க, அந்த பிரார்த்தனை நிறைவேறும். நிறையா பேருக்கு கோயில் இந்த கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்கு கோயில் கட்டிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதேமாதிரி கொ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி இப்படி பல பல அற்புதங்கள் அங்கே நடந்திருக்கு. நீங்களும் வாங்க, அந்த அற்புதம் உங்கள் வீட்லேயும் ஒன்றா நடக்கட்டும். ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், வாழ்வாளம்.
நிச்சயமாம்மா, சிறப்பான தகவலா கொடுத்ததற்கு மிக்க நன்றி.